சச்சினை விட பெரிய திறமைசாலி, நூறு கோடி சொத்துக்கு அதிபதி. இப்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் மட்டுமே சம்பாதிக்கும் வினோத் காம்ப்ளி. போதைக்கு அடிமையான கிரிக்கெட் ஜாம்பவானின் கண்ணீர் கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஹாரிஸ் ஷீல்டு போட்டியில் இரண்டு இந்திய வீரர்கள் நிகழ்த்திய சாதனையை உலகமே பேசியது. ஒரு பக்கம் வினோத் காம்ப்ளி, இன்னொரு பக்கம் சச்சின் டெண்டுல்கர். உண்மையில் அவர்கள் எதிரி அணியுடன் மோதவில்லை, இருவரும் தங்களுக்கு தாங்களே மோதிக்கொண்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், மாறி மாறி பந்துகளை பறக்க விட்டு தொலைத்து வந்தனர். இந்த போட்டியில் சச்சின் டெண்டுல்கர் முன்னூற்று இருபத்தி ஆறு ரன்களை எடுத்தார். ஆனால் வினோத் காம்ப்ளி இருபத்தி மூன்று ரன்கள் அதிகமாக முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தார். அந்த போட்டியில் சச்சினை காம்ப்ளி முந்தினாலும் உண்மையில் வாழ்க்கையில் சச்சினே சாதித்துள்ளார். இந்த போட்டிக்கு பிறகு சச்சினை விட சிறந்த வீரர் காம்ப்ளி என்ற மனநிலை இந்திய ரசிகர்கள் மத்தியில் உருவானது. புகழின் உச்சிக்கே சென்றார் காம்ப்ளி. சச்சின் நிதானமாக செயல்பட்டு வந்தார். மிதமிஞ்சிய புகழ்ச்சி, அதனால் உருவான அடுத்தடுத்த வாய்ப்புகள் ஒரு கட்டத்தில் மன அழுத்தமாக உருவாகி போதையின் பக்கம் சென்றார் வினோத் காம்ப்ளி. போதை மருந்துகளை உபயோகிக்க தொடங்கினார். எவ்வளவு வேகத்தில் மேலே சென்றாரோ அதை விட வேகமாக கீழே சரிந்தார். ஒரு கட்டத்தில் வினோத் காம்ப்ளியின் சொத்து மதிப்பு சுமார் நூறு கோடி. போதை பழக்கம் ஏற்படுத்திய உடல்நலக் குறைவால் சிகிச்சை செலவு அதிகமானது. கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்களை இழந்தார். முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்த நிலையில் இரண்டாவது மனைவியும் இவர் மீது போலீசில் புகார் செய்தார். அனைத்து சொத்துக்களையும் இழந்த வினோத் காம்ப்ளிக்கு இப்போது சோறு போடுவதே பிசிசிஐ அளிக்கும் ஓய்வூதியம்தான். மாதம் முப்பதாயிரம் ரூபாய் வழங்குகின்றனர். இதனை வைத்து அவர் தனது வாழ்க்கையை நகர்த்தி வருகிறார். போதை பழக்கம் ஒரு மனிதனை எவ்வளவு தூரம் கீழே கொண்டு வரும் என்பதற்கு வினோத் காம்ப்ளி ஒரு சான்று. இவரை பெரிய ஹீரோவாக பார்த்த இவரது ரசிகர்கள் தற்போதைய இவரது நிலையை கண்டு கண்ணீர் வடிக்கின்றனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.